அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போது கேட்க இருப்பது ஓர் அருமையான உண்மைச் சம்பவத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு கதை. சாஸ்திரம் நன்கு கற்ற சீலம் மிக்க பிராமணர்கள் எவ்வாறு சமூக சீர்திருத்தங்களை செய்துள்ளார்கள் என்பதை இந்த கதையின் மூலம் நீங்கள் அறியலாம். அதோடு ராமகிருஷ்ண மிஷனின் ஆரம்ப கால நிலை எவ்வளவு சிரமத்தில் இருந்தது, அச்சமயத்தில் ராமகிருஷ்ண மிஷனின் மாணவர் இல்லத்தின் ஆசிரியர்கள் எவ்வாறு மாணவர்களை வளர்த்தெடுத்தார்கள் என்பதையும் நீங்கள் இங்கு உணர முடியும். உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலான அந்திமகிரியை என்னும் இந்த கதையை பாமதி மைந்தன் என்ற புனைப்பெயரில் எழுதியவர் சுவாமி விமூர்த்தானந்தர். இந்த கதையினை நேர்த்தியாக உணர்ச்சியுடன் நம்மோடு பகிர்ந்து கொள்பவர் கோயமுத்தூரைச் சேர்ந்த திரு கி. தத்தாத்ரேயன் அவர்கள். அந்திமகிரியை சிறுகதை.
செங்கல்பட்டில் உள்ள தொழுநோயாளிகளுக்கான அரசு ஆஸ்பத்திரி. சென்னை ராமகிருஷ்ண மடத்தின் தொழுநோயாளிகளுக்கான சேவையின் பொறுப்பாளர் சிவாவும் அவரது மகனும் அந்த பிரேத அறை வாசலில் காத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? சென்ற வாரம் பார்த்து வந்தவரை இன்று எடுத்துச் செல்ல வேண்டிய நிலையை எண்ணி சிந்தித்துக் கொண்டிருந்தார் சிவா. பிணத்தை எடுத்துப் போய் சுடுகாட்டில் அந்திமக்கிரியை செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தாகிவிட்டது. உங்களுக்கு எப்படிப்பா இந்த சேவையில இவ்வளவு ஈடுபாடு வந்தது? நரேன் கேட்டான். அது அந்த மகான் அண்ணா சுப்பிரமணியன் போட்ட விதைப்பா. ராமகிருஷ்ண மிஷன் பள்ளி ஆசிரியராயிருந்த அண்ணாவோட வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் தான் என்னை இந்த சேவையில ஈடுபடுத்தியது என்றார் சிவா கலங்கியபடி. அந்த ஆஸ்பத்திரியின் விசாலமான புல்வெளியில் தந்தையும் மகனும் அமர்ந்தனர். சிவாவின் மனமெனும் வான்வெளி விரிந்தது. சில அரிய சம்பவங்களும் பெரிய மனிதர்களும் அந்த வெளியில் நட்சத்திரங்களாக மின்னினர். அதில் ஒருவர் துருவ நட்சத்திரமாக மக்களை அண்ணார்ந்து பார்க்க வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நமது கிராமங்களில் இருந்த அமைதி, வளம் எல்லாம் அலாதியானவை. செங்கல்பட்டிலிருந்து மூன்று மைல் தொலைவில் ரெட்டிப்பாளையம் ரயில் நிலையத்தில் இறங்கி ஓடிச் சென்றால் ஒன்பது நிமிடங்களில் வருவது ஆத்தூர் கிராமம். ரெட்டியார் குடும்பங்கள் உள்ள பகுதி அது. பாலாற்றில் குளித்து வைணவ திருமண்ணுடன் பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு பேர் போல அந்த ஊர் கத்திரிக்காயை விதவிதமாக சமைத்துக் கொண்டு பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்தவர்களாக. ஆஹா, அந்த கிராமிய மங்களம் இனி வருமா? திடீரென இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. ஜப்பான்காரன் மெட்ராஸில் குண்டு போடப் போகிறான் என்றதும் மெட்ராஸ் பட்டணம் பஞ்ச பூதங்களை மட்டுமே தன்னிடம் கொண்டிருந்தது.
ஒரு ரயில் வண்டியில் துணி மூட்டைகளும் புத்தகங்களுமாக குடிமி வைத்த வைக்காத அரை டிராயர் அணிந்த விபூதி குங்குமம் நாமமிட்ட பல சிறுவர்கள் புறப்பட்டார்கள் ஆத்தூருக்கு. சென்னை ராமகிருஷ்ண மாணவர் இல்லம் ஆத்தூருக்கு மாறிய காலம். ஏழை குழந்தைக படிக்க ராமகிருஷ்ண மிஷன் எவ்வளவோ பண்றது, அதுல நேக்கு கிடைச்சது இந்த அணில் பங்கு என்று பாஷ்யம் ஐயங்கார் தன் பெரிய வீட்டையே இல்லமாக மாற்றிக் கொடுத்தார். மாணவர்களால் அண்ணா என அன்புடன் அழைக்கப்பட்ட என் சுப்பிரமணியன் காலையில் ஆசனமும் கீதை பாராயணமும் கற்றுத்தர ஆரம்பித்தார். ரங்கையர் கண்டிப்புடன் அறிவியலையும் அன்புடன் தமிழையும் கற்றுத்தந்தார். கால் நிலத்தில் பதிய, கண்கள் வானத்தை அளந்திட அந்த காலத்து மாணவர்களுக்கு அதுவே ஓர் எளிமையான இனிய குருகுலமாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை பதினோரு ஆண்டுகள் ஆத்தூரிலேயே மாணவர் இல்லம் செயல்பட்டது. அப்போது ஆயிரம் ஆயிரம் ஆனந்தம். கல்வியில், பண்பில், விளையாட்டில், சேவையில், அப்பப்பா அந்த உகப்பில் அப்போது நடந்து கொண்டிருந்த உலக யுத்தம் கூட மாணவ மனங்களில் ஓரங்கட்டப்பட்டு விட்டது. இப்படி பல விதங்களில் மகிழ்ச்சி பாலாறாக பாய்ந்தாலும் அந்த ஆற்றில் ஒரு கருகிய மலர், அது கமலம். ரங்கசாமி ஐயரின் இரண்டாவது மகள். கணக்கு வாத்தியாரின் மகளான அவள் போடும் கணக்குகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறும். ஆனால் அவளது வாழ்க்கை கணக்கோ ஒரே பிணக்கு. கணவனின் கனிவற்ற பாராமுகம் அவளை பைத்தியமாகவே மாற்றிவிட்டது. வண்டி வண்டியாக சீர்வரிசை அனுப்பியும் சில மாதங்களிலேயே கமலம் மனநிலை பாதிக்கப்பட்டவள் என வண்டியேற்றி திருப்பி வைத்து விட்டனர் புகுந்த வீட்டினர். வாசமற்ற மலராக கமலம் தந்தை வீட்டிலேயே வாடி வந்தாள், வதங்க ஆரம்பித்தாள். நாட்கள் வருடங்களாயின. கமலம் ஒரு நாள் உதிர்ந்து போனாள். கமலத்துக்கு கொள்ளி போடக்கூட கணவன் வரவில்லை. ஊரே வெஜனப்பட்டது. அதைவிட கொடுமை கமலத்தின் தந்தை கூறியது. எப்ப அவ அடுத்தாத்துக்கு கல்யாணமாகி போயிட்டாளோ அப்பவே அவ கோத்திரம் மாறிடுத்து. அவளுக்கு நான் எப்படி கொள்ளி போடுறது என்றார் அவர் அழுதபடி. மகளின் ஆரம்ப கால அன்ன பிராச்சன சடங்கினை பெரிதாகச் செய்தவர் அந்திம சடங்கு செய்ய தடுமாறினார். அப்போது ஐம்பத்தாறு வயதான அண்ணா சுப்பிரமணியன் கமலம் கருகிப்போன செய்தி கேட்டு உருகி நின்றார். ரங்கா, என்ன பேசுற நீ? உன் பொண்ணுக்கு காரியம் செய்ய மாட்டியா?
கோத்திரம் மாறிடுத்து, நான் இவளுக்கு காரியம் பண்ண முடியாதே என்று அழுதபடி தன் அறியாமையை அம்பலம் ஏற்றினார் ரங்கசாமி. சாஸ்திரங்களில் கரை கண்ட அண்ணா பல விளக்கங்களை கூறி ரங்கசாமியின் வாயை அடக்க அல்லது அடைக்க முடியும். ஆனால் இதயம் உருக வேண்டிய அந்த நேரத்தில் அறிவு, அதுவும் சக்கை அறிவு பற்றி பேசி பயனென்ன என்று எண்ணி விவாதிக்கவில்லை அவர். ரங்கா, நம்ம கமலம் அனாதை இல்லப்பா, அவளுக்கு கொள்ளி போடு, சாவிலாவது அவளுக்கு சாந்தம் கிடைக்கட்டுமே என்றார் அண்ணா கெஞ்சாத குறையாக. இல்ல அண்ணா, அவளை இழந்த சோகமே நேக்கு போரும், சம்பிரதாயத்தை மீறின பாவமும் நேக்கு வர வேண்டாம். ரங்கசாமி ஒரேடியாக மறுத்தார். சாதுவான அண்ணா கோபமடைந்தார். நிறுத்துமையா உன் அழுகையை. உன்ன மாதிரி ஆளை பார்த்துதான் விவேகானந்த சுவாமிகள் அவ்வளவு கொதிச்சு பேசினார். சாஸ்திரங்களை புரிஞ்சுண்டு சடங்குகளை அனுஷ்டிக்கிறத பத்தி பேசு, அதில்லாத வெத்து சடங்கை கொண்டு போய் கிணத்துல போடு என்றார். ரங்கசாமியும் அதே வேகத்தில், சடங்குகளோட அருமையை தெரிஞ்ச நீங்களுமா இப்படி பேசுறேன்? ஒருவேளை உங்க என்று கோபத்தில் ஏதோ கூற வந்தவர் சட்டென்று நிறுத்திக் கொண்டார். ரங்கசுவாமி, நீ என்ன சொல்ல வந்தேன்னு நேக்கு புரியறது. உன்னோட பொண்ணு கமலம் என்றதால தானே நான் இப்படி பேசுறேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, என் பொண்ணுக்கே இப்படி ஆயிருந்தா கூட நான் இதை செய்ய தயங்க மாட்டேன். Anthimakkiriyai செய்யறது எவ்வளவு வசத்தின்னு நோக்கு தெரியுமா? சாட்சாத் ஸ்ரீராமரே ஒரு பறவைக்கு, அந்த ஜடாயுவுக்கு இதை செஞ்சார் தெரியுமா? அவர் வேற, இவர் வேற, ஜாதி மட்டும் இல்ல, இனமே வேற. அப்படி இருக்க நீ பெத்தவளுக்கே காரியம் பண்ண மாட்டியா என்றார் அண்ணா உறுதியான குரலில். அவர் மூன்று பெண்களுக்கு தந்தை. இப்போது கமலத்துக்கும் தந்தையானவர் போல் பொரிந்து தள்ளினார். ரங்கசாமியை சுற்றி நின்ற வைதிக வெற்று கூட்டமோ அவரை சிந்திக்க கூட விடவில்லை. ஓய் ரங்கா, விவேகானந்தரை படிச்சுட்டு இந்த என் எஸ் ஏதோ பிதற்றுறார். ஆனா அவர் பேச்ச கேட்டு நீ ஏதாவது செஞ்சா நாங்க யாரும் உன்னோட இருக்க மாட்டோம் என்று கூறி அந்த கூட்டம் அண்ணாவை வெறித்து பார்த்தது. கமலத்தின் முகத்தில் ஈக்கள் மொய்த்தன. ஊதுபத்தி மனத்திலும் அங்கு தாங்க முடியாத நெடி. அது பிற்போக்கு சிந்தனையின் மரண நெடியோ? அண்ணா கமலத்தின் அவலத்தை எண்ணி மீண்டும் உருகினார். ஐயா பண்டிதர்களே, விவேகானந்தர் சொன்னதெல்லாம் நம்ம சம்பிரதாயத்தை முன்னேற்றத்துக்குத்தான் என்றார் கைகூப்பி. அதற்குள் ஒருவர், ஓய் சுப்பிரமணியன், சாஸ்திர சம்பிரதாயம் பத்தி எங்க கிட்ட பேசாத, பிள்ளைகளுக்கு பாடம் நடத்து, எங்களுக்கு போதிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதே என்றார் கோபத்துடன்.
ரங்கசுவாமி அண்ணாவை பிடித்தபடி, அண்ணா, என்னால நீங்க அவப்பெயர் வாங்க வேண்டாம், கமலம் அனாதை பணமாகவே போய் தொலையட்டும் என்று அழுதார். அவரது வீட்டாரும் உடன் சேர்ந்து கதறினர். அங்கு எதுவும் நடக்காதது போல் மௌனமாக நின்றனர் சாஸ்திரிகள். மயான அமைதி. உடனே அண்ணாவிற்கு எங்கிருந்துதான் அப்படி ஒரு வார்த்தை வந்ததோ? சரி ரங்கா, கமலம் அனாதை பணமாகவே போட்டும், ஆனா அநாத பிரேத சம்ஸ்காராத் அஸ்வமேத பலம் லபேதி. அதாவது அனாதை பிணத்திற்கு Anthimakkiriyai செஞ்சா அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கார். ஓய் சுப்பிரமணியன், பெரியவா சொன்னதா ஏதேதோ சொல்லாதேயோ என்றார் ஒரு சாஸ்திரி கிண்டலாக. அண்ணா கம்பீரமாக, சுவாமி, அடியேன் சொல்றது சாஸ்திரம் மட்டுமல்ல, பெரியவாளோட திவ்ய சரிதம், உங்களுக்கு தெரியாதது இல்லை. ரங்கா, உனக்காக சொல்றேன் கேட்டுக்கோ என்றார். ஆத்துல ஒரு அனாதை பணம் போனது. சக்கரவர்த்தி என்ற வைணவ பக்தர் அதை பார்த்தார். பணத்து மேல வைணவ சின்னங்களான நாமங்கள் இருந்தன. உடனே அவர் அதுக்கு ஒரு வைணவருக்கு செய்ய வேண்டிய அந்திம கிரியை செஞ்சார். அப்போ புரோகிதமும் பூஜையும் மட்டும் தெரிஞ்சவா அவரை பொல்லான்னு சொல்லி ஜாதி பிரஷ்டம் பண்ணான். எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். அண்ணா பேசியதை கமலமும் கேட்டாளோ? இல்லாவிட்டால் அவளது முகத்தில் எப்படி திடீரென்று ஒரு சாந்தம் வந்தது? ஆனால் ரங்கா, இதை பற்றி ஊரில் கோயில் கொண்டுள்ள பெருமாள் பூஜை பண்ற பிராமணாலிடம் சக்கரவர்த்தி செஞ்சதில் தனக்கு சம்மதம்னு கூறி ஊருக்கு அவன் பொல்லான், ஆனால் எமக்கு அவன் நல்லான் என்றார். இப்படி அண்ணா சுப்பிரமணியம் ஆத்மார்த்தமாக விளக்கியும் ரங்கசுவாமி அழுவதை நிறுத்தவில்லை. ஜனங்கள் அண்ணா என்ன செய்யப் போகிறார் என்பதை பார்க்கவே வரவேற்கவே காத்திருந்தனர். சோகம் எல்லோரின் இதயங்களையும் பிழிந்தது. அண்ணா பொறுமை இழந்தார். பொறுப்பில் முனைந்தார். சரிரங்கா, நீயே கமலம் அனாதை படம்னு சொல்லிட்ட. உனக்கு உன்னோட கர்ம காண்டம் தான் பெருசா தெரிகிறது. என்னால நம்ம பொண்ணு மாதிரியான கமலத்தை அனாதையா விட முடியாது. பிறகு அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க சடங்கர்களின் வாயை அடக்கும் விதத்தில் ஆற்றில் முங்கிக் குளித்தார் அண்ணா. ஈரத்தோடு வந்தவர் தீச்சட்டியை கையில் எடுத்தார். வாத்தியார் கூற வேண்டிய மந்திரத்தை அவரே ஆத்மார்த்தமாக ஓதி சிதைக்கு தீ மூட்டினார். சிதைக்கு மட்டுமா, சிறியன மட்டுமே சிந்திப்பவர்களின் சிந்தனைக்கும் தீ வைத்தார் அண்ணா.
ஓ, இவ்வளவு அருமையான அண்ணாவோட வாழ்க்கை சம்பவம் தான் உங்களை இப்படி அநாத பிணங்களுக்கு அந்திமக்கிரியை செய்ய வைக்குதாப்பா என கூறி அப்பாவை மதிப்புடன் பார்த்தான் நரேன். நரேன், அந்த அண்ணா மறைஞ்சு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அவருக்கு இப்போ நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வருடம். இந்த நாள்ல நான் இன்னைக்கு செய்ய போற இந்த தொழுநோயாளி நண்பரோட ஈமக்கிரியை என்னோட நூறாவது தொண்டப்பா என்றார் சிவா. கிரேட்பா என்று கூறி நரேன் அப்பாவை கட்டிக்கொண்டான். பிரேத அறையின் கதவு திறந்தது. நூறாவது பிணம் புனிதப்பட புறப்பட்டது.